ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடங்குவதற்கு முன்பாகவே மெகா ஏலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தற்போது சிஎஸ்கே அணியில் இருந்து ஒரு முக்கியமான வீரரை டெல்லி அணிக்கு கொடுத்துட்டு டெல்லி அணியில் இருக்கக்கூடிய ஒரு அதிரடி வீரரை தற்போது மிட் டிரான்ஸ்ஃபர் முறையில் சிஎஸ்கே அணி வாங்கியிருக்காங்க. இது தொடர்பான தகவல் தற்போது வெளியாகி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலம் நடந்து முடிந்தது. இதில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி மீண்டும் நியூசிலாந்து அணி வீரரான டெவான் CONWAY அவர்களை வாங்கியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா தற்போது தோனி அவர்களுக்கு ஒரு பேக்கட் பேக்கப் விக்கெட் கீப்பராக இருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இவரை சுமார் ஆறு கோடி ரூபாய்க்கும் அதிகமாக கொடுத்து சிஎஸ்கே அணி நிர்வாகம் வாங்கினாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்கிட்ட பணம் குறைவாக இருக்கும்போது தான் சிஎஸ்கே அணியின் முன்னாள் வீரரான நட்சத்திர ஆட்டக்காரர் ஃபாஃப் டூப்ளசிஸ் வந்து வந்தாங்க. அப்போது அவரை ஏலத்தில் எடுக்க எந்த அணி முன் வராத நிலைமையில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இரண்டு கோடி ரூபாய் கொடுத்து அடிப்படை விலைக்கு அவரை வாங்கிட்டு போயிட்டாங்க. இதனால் சிஎஸ்கே அணி ஒரு பெரிய ஏமாற்றத்துக்கு உள்ளானாங்க. காரணம், டெவான் CONWAY அவர்களை விட ஃபாஃப் டூப்ளசிஸ் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு பேட்ஸ்மேன். அது மட்டும் இல்லாது அவங்க ஃபீல்டிங்கில் இருக்கும்போது எந்த ஒரு கேட்சையுமே தவற விட மாட்டாங்க. சிஎஸ்கே அணியோட எல்லைச்சாமி அப்படின்னு இவங்க செல்லமாக அழைக்கப்படுவாங்க. துரதிருஷ்டவசமாக இவரை சிஎஸ்கே அணி ஏலத்தில் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. தற்போது ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பராக அவதாரம் எடுத்திருக்காங்க. சையத் முஷ்டக் அலி டிராபி அப்படின்னு முதல் தர போட்டிகளில் இவங்க விக்கெட் கீப்பராக தற்போது பயிற்சிகளை மேற்கொண்டு வராங்க. அதே போல் ஸ்டம்பிங், அதே போல் கேட்ச் அப்படின்னு ஒரு முழுமையான விக்கெட் கீப்பராக மாறியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே அணிக்காக விக்கெட் கீப்பராக செயல்பட போகிறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்குது. இதனால் டெவான் CONWAY அவர்கள் இல்லைனாலும் கூட தோனி அவர்களுக்கு பேக்கப்பாக ருதுராஜ் கெய்க்வாட் விக்கெட் கீப்பராக இருக்காங்க. இதுதான் சரியான சமயம் அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா ஃபாஃப் டூப்ளசிஸ் டெல்லி அணிக்காக விளையாடுவதற்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இதனால் அவங்க தற்போது சிஎஸ்கே அணி நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஒரு அணி வீரர் பார்த்தீங்கன்னா அந்த அணியில் விளையாடுவதற்கு விருப்பம் இல்லை அப்படின்னா சீசன் துவங்குவதற்கு முன்பாகவே அதை தெரிவிக்க வேண்டும். அது போல தான் தற்போது ஃபாஃப் டூப்ளசிஸ் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் சிஎஸ்கே நிர்வாகமும் பார்த்தீங்கன்னா தற்போது ஃபாஃப் டூப்ளசிஸ் போன்ற ஒரு அதிரடியான ஆட்டக்காரரை மிஸ் பண்ணுவதற்கு விரும்பலை. அவங்க தற்போது டெவான் CONWAY அவர்களை டெல்லி அணியிட கொடுத்துக்கிட்டு அவங்க ஃபாஃப் டூப்ளசிஸை தற்போது ஏலத்துக்கு வாங்க போகிறாங்க. இதனால் சிஎஸ்கே அணிக்கு சுமார் நாலு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு முடிவை அவங்க எடுத்திருக்காங்க. ஃபாஃப் டூப்ளசிஸ் இந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முக்கியமான காரணமே தோனி அவர்களுடைய லாஸ்ட் சீசன் இதுவாக தான் இருக்கும். அதனால் அவரோட அருகில் இருந்து இந்த முறை கோப்பையை வென்று அவங்க கிட்ட கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் ஃபாஃப் டூப்ளசிஸ் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் ஃபாஃப் டூப்ளசிஸ் சிஎஸ்கே அணிக்காக விளையாடி நான்கு முறையுமே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி பிளே ஆஃப்குள்ளே நுழைந்திருக்காங்க. கடந்த முறை பிளே ஆஃப்குள்ளே நுழையாமல் ஏமாற்றம் அளித்த சிஎஸ்கே அணி இந்த முறை ஃபாஃப் டூப்ளசிஸோடு கண்டிப்பாக பிளே ஆஃப்குள்ளே நுழைந்து கோப்பையை தட்டி தூக்க போகிறாங்க அப்படின்னு தற்போது சிஎஸ்கே ரசிகர்கள் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. டெவான் CONWAY அவர்களும் தற்போது டெல்லி அணிக்கு போவதற்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் சுமூகமாக இந்த ஒரு மிட் ட்ரேடிங் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். விரைவிலேயே இது தொடர்பான அஃபீஷியல் நியூஸ் வெளிவரும் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.